எல்லா நீங்கள் கிளினிக்கு லோக்கல் கிளினிக் போனீங்கனாலும் எப்போ போனீங்கனாலும் அங்கே ஒரு ரெண்டு பேர் டை கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம பார்த்தோம்.
ஒரு ஒரு பிரீஃப் கேஸ், அது ஒரு டிபிக்கல் பிரீஃப் கேஸ், ஒரு மெடிக்கல் ரெப்புக்குன்னு
ஆமாம், வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அவங்க டை கட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க டாக்டரை பார்க்குறதுக்கு. பேஷண்ட் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஒரு இவங்க ரெப் ரெப்ஸ் வந்து ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அவங்க எப்போவுமே வந்து doctors அந்த மாதிரி வந்து புஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க அவர்களுடைய ப்ராடக்ட்ஸை. அந்த மாதிரி தான் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுப்பாங்க. இப்போது அதை வந்து உச்சநீதிமன்றம் தடை செய்ய முனைப்பெடுத்திருக்கு. நாற்பத்தஞ்சு ரூபாய் ஒரு பேராசிட்டமால் ஒரு அட்டை அப்படின்னா வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இருபத்தஞ்சு ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கும். ஜென்ரிக் மெடிசனில் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அவங்களுக்கு லாபம்.
அட்டையே பத்து ரூபாக்குள்ள
அட்டையே எட்டு ரூபா இருக்கும். அதில் அவங்க என்ன லாபம் பார்க்க முடியும்? ஸோ அவங்களுக்கு வந்து அதுதான் வந்து ஒரு மோட்டிவேஷன். நான் வந்து இந்த மாதிரி வாங்க கஷ்டப்படுறவங்க, தொடர்ந்து மக்கள் வந்து இந்த மாதிரி தேவை இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நிறுத்திடுறாங்க. பைசா இல்லாமல் வாங்க முடியாமல் நிறுத்திடுறாங்க.
ஆமா.
அண்ட் இந்த இதற்கான விளைவுகள், இப்போ நீங்கள் ஒரு பிபிஓ ஒரு சுகரோ வந்து அதற்கான விளைவுகள் அவங்களுக்கு தெரியறதில்லை. நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு மருந்துன்னு வந்து நினச்சிருவாங்க. அது வந்து அப்படி தான் நினச்சி அவங்கள ஜஸ்டிஃபை ரேஷனலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து உண்மையான காரணம் வந்து அதற்கு உண்டான செலவு.
உங்கள ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் ஓகே நீங்க இனிமே வீட்ல, ஏன்னா கேஸஸ் ஜாஸ்தி. நீங்க முப்பது நாள் ஒரு ஆளுக்காக ஒரு பெட் அப்படி வச்சிருக்க முடியாதுங்கிறனால அனுப்பிச்சுருவாங்க. இவங்க வீட்ல போய் ஒரு அஞ்சு, ஆறு நாள் போட்டதுக்கு அப்புறம் அந்த மெடிசின வந்து அப்படியே விட்டுருவாங்க. நீங்க ஒரு நாள் வந்து அந்த மெடிசின அந்த டயத்துக்கு எடுக்கல அப்படின்னாலும், இந்த இந்த மெடிசின்னால இறந்து போகக்கூடிய அந்த பாக்டீரியா இறந்துரும். பட் ரெசிஸ்டன்ட் ஆகிற பேக் பாக்டீரியா வந்து உள்ள டார்மன்ட்டா இருக்கும். பதினஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப டிபி வரும். சங்கத்து மக்களுக்கு வணக்கம். அ சென்ற வாரத்தில் உச்சநீதிமன்றம் வந்து அ, மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய அந்த மருந்துகளை பற்றி ஒரு முக்கியமான அ, தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து நம்ம ஒரு மருத்துவரை போய் பார்க்குறோம், அவங்க வந்து நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஒரு மருந்து சீட்டில் எழுதி தருவாங்க. இத்தனை நாள் வந்து அவங்க அந்த மருந்து நிறுவனத்தின் பேர், அந்த குறிப்பிட்ட மாத்திரையின் வர்த்தக பெயரை வந்து அ, எழுதிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நீங்கள் ஒரு ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் நீங்கள் சார்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்னுமே அந்த மருந்தில் அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் என்ன, அந்த அந்த காம்போசிஷன் என்னங்கிறத நீங்கள் எழுதணும். மக்கள் வந்து அதில் அது என்ன வேணுமோ அவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ வந்து அந்த ஜெனரிக் மெடிசின்ஸை பற்றியும் தொடர்ச்சியாக நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். இது நடுவண் அரசு வந்து ஜன் ஔஷதி அப்படிங்கிற மாதிரி இந்த generic medicines மட்டும் கிடைக்கிற கடைகள் இதெல்லாம் வந்து திறந்திருக்காங்க நிறைய. ஸோ இந்த இந்த தீர்ப்பு இல்லை உச்சநீதிமன்ற மன்றத்தின் இந்த ஒரு குறிப்பிட்ட உத்தரவு வந்து என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும், இது வர்த்தக ரீதியான தாக்கங்கள் என்ன, மக்களுக்கு இதனால என்ன சாதக பாதகங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து பேசலாம் அப்படின்னு ஸ்ரீதர் இணைஞ்சிருக்கார். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம்.
இதில் எனக்கு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, என்ன சேஞ்ச் வந்து இந்த இந்த உத்தரவுனால நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னா, ஜெனரிக் மெடிசன் வர்சஸ் ஒரு பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு சின்ன சுலபமாக சொல்லப்போனால் ஒரு காஃபி காஃபிங்கிறது ஒரு இன்க்ரீடியண்ட்டு, ஓகே, ஒரு ஒரு இருக்குது. ஆனால் அதே வந்து உங்களுக்கு நெஸ்கஃபே இருக்குது, உங்களுக்கு ப்ரூ இருக்குது, உங்களுக்கு டாட்டா இருக்குது, இந்த மாதிரியான இதெல்லாம் பிராண்டு. எல்லாத்துலேயுமே காஃபி தான் இருக்குது, ஆனால் வேறு வேறு ஒரு பிராண்டில் அவங்க அதை வந்து விற்கிறாங்க அந்த மாதிரி. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து நம்ம ஏரியாவில் ஒரு ஆண்டாள் காஃபி ஒர்க்ஸ் அப்படின்னு இருக்கும், அங்கே வந்து அவர் அரைச்சி கொடுத்துருவார் உங்களுக்கு கேட்கும்போது. அதுவும் ஒரு ஒரு பிராண்ட், இதுதான் பிராண்டு தான், இல்லை ஆனால் அது ஒரு லோக்கல் பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஆண்டாளில் கொஞ்சம் சீப்பாக இருக்கும், நீங்கள் ப்ரூவா இல்லை நெஸ்கஃபே வாங்குறத விட சில சமயம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் வந்து இதுதான் வந்து நம்ம பிராண்டுக்கும் ஒரு ஜெனரிக் ஒரு காம்போசிஷனுக்கும். ஸோ நீங்கள் சொன்ன அந்த பேராசிட்டமாலும் சரி, கால்பால், குரோசின், டோலோ, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போது என்ன நடக்குதுன்னா, இப்போது ஒரு பெரிய நான் தான் ஒரு டாக்டர் அப்படின்னா வந்து எனக்கு ஒரு ஃபார்மசி கம்பெனிலேருந்து எனக்கு ஃபைசர்லேருந்து என்கிட்ட வந்து எங்கள் கம்பெனியோட பேராசிட்டமாலை நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அதற்கான சில பைசா கொடுக்கலாம், இல்லை வந்து கிஃப்ட்டு கொடுக்கலாம், இல்லை சலுகைகள் கொடுக்கலாம், நிறைய விஷயங்கள் கொடுக்கலாம்.
சலுகைகள்.
என்னோடய கிளினிக்கு வந்து உள்ள இன்டீரியர் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை போர்டு அவங்க ஃபுல்லாக டிசைன் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செய் செய்யலாம்.
ம்.
அப்படி செஞ்ச உடனே நான் வந்து அவங்களுடைய பிராண்டு பேராசிட்டமாலை ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுப்பேன். என் நீங்கள் சாதாரணமாக லோக்கலாக வாங்குற ஒரு நீங்கள் அந்த தா அப்படின்னு சொன்னீங்களா, அந்த மாதிரியான ஒரு சாதாரண ஒரு பேராசிட்டமால் வந்து ஒரு அட்டையே வந்து எட்டு ரூபா அப்படி இருக்கும். எங்கள் எங்கள் கம்பெனியோடைய இவர் நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற கம்பெனி இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஒரு வித்தியாசம் இருக்கலாம். இப்போ வந்து இந்த இதுதான் நடக்குது ஆக்சுவலாக நிறையா இதில் வந்து எல்லா எல்லா நீங்கள் கிளினிக்கு லோக்கல் கிளினிக் போனீங்கனாலும் எப்போ போனீங்கனாலும் அங்கே ஒரு ரெண்டு பேர் டை கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம பார்த்தோம், ஆமாம், வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அவங்க டை கட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க டாக்டர் பார்க்குறதுக்கு.
அவர் ஒரு பிரீஃப் கேஸ், அது ஒரு டிப்பிக்கல் பிரீஃப் கேஸ், ஒரு மெடிக்கல் ரெப்புக்குன்னு
பேஷண்ட் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஒரு இவங்க ரெப் ரெப்ஸ் வந்து ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அவங்க எப்போவுமே வந்து doctors ட்ட அந்த மாதிரி வந்து புஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க அவர்களுடைய ப்ராடக்ட்ஸை. அந்த மாதிரி தான் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுப்பாங்க. இப்போது அதை வந்து உச்சநீதிமன்றம் தடை செய்ய முனைப்படுத்திருக்கு. அவங்க நான் எழுதி கொடுக்கும்போது நான் வந்து அந்த பிராண்ட் எழுதி கொடுக்கக்கூடாது, நான் வந்து அந்த பேராசிட்டமால் அப்படின்னு வந்து பேராசிட்டமால் ஐநூறு அந்த எவ்வளோ நீங்கள் ஐநூறா இல்லை வந்து நீங்கள் இரநூத்தம்பதா அந்த எம்ஜி அதை மட்டும்தான் வந்து இல்லை சிறப்பாக டேப்லெட்டாக இந்த மாதிரியான சில குறிப்பு குறிப்புகள் மட்டும்தான் நான் கொடுக்கணுமே தவிர நான் வந்து அந்த பிராண்டு நேம் எதுவும் நான் வந்து அங்கே குறிப்பிடக்கூடாது அவர் டா மருத்துவரா அப்படின்னு வந்து.
எம்ஜி.
அண்ட் அது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம். அப்போ வந்து இந்த ரெப்புங்க நம்ம பார்க்குறோம் இல்லையா, கிளினிக்கில் வாசலில் உட்காந்துருக்கிறவங்க, அது வந்து நின்று நின்று போயிடும். ஏன்னா டாக்டர்கிட்ட இப்போ பவர் இல்லை, அவர்களால் புஷ் பண்ண முடியாதுங்கிறதுனால.
ம். அது he is not the deciding authority anymore.
ஆமாம், Anymore அப்படிங்கிறதுனால அங்கே வந்து அவங்க இனிமேல் உட்கார மாட்டாங்க.
Ah.
இப்போது ஆனால் என்னென்னா வந்து உங்களுக்கு ஃபார்மசி கிட்ட போய் அவங்க வந்து மக்கள் வந்து அந்த சீட்டை கேட்டு கேட்கும்போது பாராசிட்டமால் போது அவர் வந்து அங்கே என்ன பிராண்ட் இருக்கோ அதை தான் கொடுப்பாரு.
ம்.
ஸோ இந்த உத்தரவு வந்து அவர்களை கட்டுப்படுத்தாது.
ம்.
ஃபார்மசியை கட்டுப்படுத்தாது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து இங்கே இந்த இந்த ஃபார்மசி இந்த ரெப்ஸ் வந்து க இந்த ஃபார்மா நிறுவனங்களுடைய மருந்து நிறுவனங்களுடைய இவங்க இவங்க சேல்ஸ் பீப்புள் எல்லாருமே இப்போ அங்கே போய் உட்கார போகிறாங்க அப்படின்னு தோணுது.
ம்.
அங்கே போய் உட்காந்து அங்கே புஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ பேராசிட்டமால் யாராவது வந்து கேட்டாங்கன்னா எங்கள் பிராண்ட் எடுத்து கொடுங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ஜெனரிக் மெடிசன்.
ம்.
இப்போவே வந்து நிறைய ப்ரைவேட் ஃபார்மசியில் ஜெனரிக் மெடிசன் கிடைக்கிறது இல்லை. ஜன் ஔஷதி அது வந்து மத்திய அரசுடைய இது. அப்புறம் நம்ம ஊரில் மக்கள் மருந்து மக்கள் மருந்தகம், இது ரெண்டு நம்ம தமிழ்நாடு அரசுடையது.
மக்கள் மருந்தகம்.
இது ரெண்டுத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து ஜெனரிக் மெடிசனே இப்போ கிடைக்கிது. அது ப்ரைவேட் நீங்கள் அதாவது ஒரு ஃபார்மசி ஒரு ப்ரைவேட்டாக ஒருத்தர் ரன் பண்ணுற ஒரு கடையில் போய் கேட்டிங்கன்னா வந்து ஜெனரிக் மெடிசன் இருக்காது, பிராண்டு தான் இருக்கும் எப்போவுமே. ஏன்னா அதில் தான் அவர்களுக்கு லாபம் இருக்குது. அது வந்து ஒரு தொழில் நிறுவனங்கிறதுனால அவங்களுக்கு எதில் லாபம் கிடைக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பேராசிட்டமால் ஒரு அட்டை அப்படின்னா வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். ஜென்ரிக் மெடிசனில் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அவங்களுக்கு லாபம்.
அட்டையே பத்து ரூபாக்குள்ள.
அட்டையே எட்டு ரூபா இருக்கும், அதில் அவங்க என்ன லாபம் பார்க்க முடியும்? ஸோ அவங்களுக்கு வந்து அதுதான் வந்து ஒரு மோட்டிவேஷன், அதை புஷ் பண்ணுறது. அதை தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஜென்ரிக் மெடிசனை அவங்க ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறதுல அவங்க ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அப்போது அந்த இடத்துல அது வந்து லாப நோக்குடன் நடத்தப்படும் நிறுவனங்கிறதுனால அங்கே வந்து எந்த விதத்தில் நீதிமன்றமோ எதுவுமோ வந்து அரசாங்கமோ அதை கட்டுப்படுத்த முடியும்னு தெரியல. அவர்கள் லாப நோக்கத்தை இவங்க கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
அந்த அங்கே ஒரு பிரச்சனை வரும், அந்த ஒரு ஒரு எத்திக்கல் கொஷின் ஒன்று வரும்.
ம்.
டாக்டர்களுக்கு வந்து அது அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து நான் வந்து என்னுடைய வேலை வந்து பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதில்லை, என்னுடைய வேலை வந்து சிகிச்சை கொடுக்கறது.
ம்.
அப்போது அங்கே வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருதுங்கிறதுனால சுப்ரீம் கோர்ட்டால் ஈஸியாக அதை தடுத்துட முடியும். அவங்க செஞ்ச நல்ல விஷயம்.
ம்.
ஆனால் ஃபார்மசி கிட்ட எப்படி அந்த மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஸோ அதுவும் ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று வந்து இப்போ ஜெனரிக் மெடிசன்ஸே எல்லாத்துக்கும் கிடைக்கல, எல்லா விஷயத்துக்கும் generic medicines இல்லை. அங்கே வந்து எப்படி நீங்கள்
இல்ல இல்லைன்னா நீங்க வந்து இன்னும் அந் அதற்கான generic medicines வரலன்னு சொல்றீங்களா? இல்ல ஸ்டாக் இல்லைங்கிற மாதிரி?
ஸ்டாக்கு கிடைக்கிறது இல்லை.
ம்.
அப்புறம் வந்து நிறைய மருந்து மா நிறைய விஷயங்களுக்கு இப்போ ஜெனரிக் மெடிசனை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்சுலின்ஸுக்கெலாம் நிறைய generic medicines உங்களுக்கு க இல்லை. ஓகே, நிறைய வகைகளான இன்சுலின்களுக்கு ஜெனரிக் மெடிசனில் ப்ரைவேட் ஃபார்மா தான், பிக் ஃபார்மா தான் வச்சுருக்காங்க, மருந்துக்கு நிறுவனங்கள் தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களில் வந்து நீங்கள் ஜெனரிக் மெடிசனை அதிகரிக்கணும், ஜெனரிக் மெடிசனுடைய அவைலபிலிட்டி அதிகரிக்கணும். இன்றைக்கி வந்து நான் ஒரு நான் ஜன் ஔஷதினா தேடிக்கிட்டு போகணும் எங்கள் ஏரியாவில், இல்லை மக்கள் மருந்தகம் அப்படிங்கன்னா தேடிட்டு போகணும்.
ஆமாம்.
அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விரிவுபடுத்திகிட்டு இருக்காங்க இன்றைக்கி வந்து. ஆனால் ஃபார்மசிங்கிறது வந்து ஒரு மருந்து கம் கடைங்கிறது தெருமுனையில் இருக்குது. எந்த தெருவுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு மூணு மூணு மருந்து இது இருக்கும், ஃபார்மசி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப ஈஸி. இன்னொன்று வந்து இந்த ஃபார்மசி எல்லாமே வந்து ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாருமே.
இன்றைக்கி ஆப் வந்துருச்சு. நீங்கள் உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷனை அப்லோட் பண்ணீங்க, ஷெட்யூல் ஹெச் ட்ரக்கு கூட நீங்கள் உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷனை அப்லோட் பண்ணீங்கன்னா அவங்க வீட்டுக்கே வந்து அதை செக் பண்ணி ஆ
ஆமாம், ஒன் எம்ஜி அப்படின்னு வந்து வந்துருச்சு. ஸோ ஃபார்மசியோட கண்ட்ரோல்லேருந்து எப்படி அவங்க அதை கொண்டு வருவாங்க, வெளியில் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி.
ப்ராடர் இம்பேக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இது இம் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு ஃபுல்லாக வரும்போது தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று, நான் வாசிச்ச வரைக்கும், நான் பேசின வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு சில ஜெனரிக் மெடிசின்ஸ்ல வந்து அதனுடைய அந்த தரக்கட்டுப்பாடுகள்ல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு. அதுல தரம் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு?
ஜெனரிக் மெடிசன்ஸ்ங்கிற கான்செப்டே எனக்கு வந்து கொஞ்சம் கொஸ்டினபிளாக தான் இருக்குது. அரசாங்கம் வந்து அந்த விலையை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறதோ அந்த மாதிரி இதை வந்து நான் ஆதரிச்சதே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல நிறுவனம், ஒரு ஒரு அஞ்சு நிறுவனம் நிறுவனங்கள் இருக்குது. அந்த அஞ்சு நிறுவனத்தில் வந்து இந்த மெடிசனை இந்த நிறுவனங்கள் சரி நல்லா பயன்படு இது பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த அந்த மருந்து மருந்துகளுக்கு அரசாங்க மருத்துவமனைகளிலேயோ இல்லை மற்றதுலையோ நீங்கள் ஒரு மானியம் கொடுத்து சப் கொடுக்கணும்.
சப்சிடி
ஓகே, அது அவங்கக்கிட்ட வந்து நான் அவங்ககிட்ட நீ இதை வந்து எட்டு ரூபாய்க்கு விற்கணும் அப்படின்னு சொல்கிறத விட நான் வந்து உன்னோட இரு நாற்பத்து நாற்பத்தஞ்சு ரூபாய் அந்த விலை, அந்த பாராசிட்டமாலோட விலை, அதை வந்து நீ மருந்து கம்பெனிக்கு ஃபார்மசிக்கு இருபது ரூபாய்க்கு கொடு, இருபது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற. எனக்கு வந்து அதே இதை வந்து இருபத்தஞ்சு அதே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடு, அதை நான் வந்து மக்களுக்கு வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிறேன். அந்த பதினஞ்சு ரூபாயை நான் வந்து சப்சிடைஸ் பண்ணி நான் விற்கிறேன். அப்படி பண்ணும்போது வந்து ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா அவங்க அது வந்து அவங்களுடைய வேலை கிடையாது. மக்களுக்கு வந்து கம்மி மலிவு விலையில் கொடுக்கறது அவங்களுடைய வேலை கிடையாது. அவங்களுடைய வேலையை வந்து பிஸ்னஸ்ஸு. அந்த பிஸ்னஸை ஒழுங்காக பண்ணுறாங்களா அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர நீ மலிவு விலை இதை மக்களுக்கு கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்கிறது இல்லை. அது வந்து அரசாங்கத்துடைய கடமை. சில விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும். அது அதுவா அத்தியாவசிய பொருள் அப்படின்னா அதை மக்கள் அரசாங்கம் தான் அதை வந்து அதுக்கான முனைப்புகள் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது வந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த தரக்கட்டுப்பாடு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் அதை கரெக்டாக அவங்க பண்ணுவாங்க. ஸோ எதுவுமே நுகர்வோர்கிட்ட நேரடியாக போகும்போது விலை குறையும். நுகர்வோர்கிட்ட போகாமல் அரசாங்கமே அதை வச்சுட்டு இருந்தாங்கன்னா வந்து இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு ரெகுலேட் பண்ணி அதை வச்சுட்டு இருந்தாங்கன்னா, துறையை வச்சாங்கன்னா விலை குறையாது. த தரமும் வந்து இந்த மாதிரி கொஸ்டினபிளாக ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஸோ நான் எப்போவுமே அதை சொல்கிறேன்னா மக்கள்கிட்ட நேரடியாக போங்க. மக்கள் வந்து அந்தளவுக்கு முட்டாள்கள் இல்லை எல்லா விஷயமே. ஸோ அங்கே வந்து நீங்கள் ஒரு அஞ்சு பாராசிட்டமால் க பிராண்டு வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போட்டி போடும்போது அவன் போய் பா ஃபார்மசியில் போய் எனக்கு இந்த இதுதான் வேணும், ஃபார்ம ஃபா இந்த பாராசிட்டமால் பிராண்டு தான் வேணும் அப்படின்னு அவன் கேட்குற நிலைமைக்கு அவனை கொண்டு வரும்போது அப்போது இவங்களுக்குள்ள போட்டியில் வந்து இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பீட் பண்ணி அப்போ இந்த இந்த குவாலிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
அதுதான் சொல்கிறேன். இன்னொன்று, நீ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இவ்வளவு பேர் இந்தியாவில் இருக்கிற இவ்வளவு பேருக்கும் இது கிடைக்கணும், ஜெனரிக் மெடிசனாகவே கிடைக்கணும் அப்படின்னா, அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான ஜெ ஜெனரிக் மெடிசனுடைய உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு பார்க்கணும். அதுக்கு எதுவுமே இவங்க வந்து இன்னொரு இருபதாயிரம் கடைகள் கூட திறக்கலாம். ஆனால் இருபதாயிரம் கடைக்கும் சரக்கு எங்கேருந்து வரும்?
ஆமாம்,
இருக்கிற கடையிலேயே நம்மளுக்கு வந்து ஒரு சில மருந்துகளுக்கான ஆ இல்லை நீங்கள் வந்து அரசாங்கம் சப்சிடைஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னா, அரசாங்கம் வந்து ஒரு சில பேட்டன்ஸை வாங்கி அந்த பேட்டன்ஸை வந்து நிறுவனங்களுக்கு கொடுத்து, எப்பா நீங்கள் இந்த மருந்தை அப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச அரசாங்கம் வந்து சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
பாதி க பாதி விஷயம் கிடைக்கிறது இல்லைங்க இங்கே.
இந்த பேட்டன்ட்டை நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், அப்போ நீங்கள் இதுக்கு மேலே விற்கக்கூடாது. ஸோ அரசாங்கம் வந்து ஒரு சில அந்த பேட்டன்ட்டுகளை ஹோல்டு பண்ணி அப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷனை கண்ட்ரோல் பண்ணால் அதில் ஒரு நியாயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இது இது எதுவுமே பண்ணாமல் நீ இவ்வளோ ரேட்டுக்கு மேலே இதை விற்கக்கூடாது, கிட்டத்தட்ட ஒரு லைசன்ஸ் ராஜினுடைய
இதுக்கு திரும்பி போகிறோம். அது வந்து யாருக்குமே அது பிரயோஜனம் இல்லை. லைசன்ஸ் ராஜ் வந்து யாருக்குமே பிரயோஜனமாக இருந்ததில்லை. இன்னொன்று வந்து அரசாங்கத்துடைய நோக்கம் வந்து ஒரு அத் இந்த மானியம் அப்படின்னு சொல்கிறதை கூட அத்தியாவசிய, இப்போ நீங்கள் அது ஓப்பனாக மார்க்கெட்டில் வந்து அந்த காம்படிஷன் அலோவ் பண்ணிங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக விலை குறையும். ஏன்னா இந்த போட்டியில் ஒருத்தர் ஒருத்தர் விலை குறையும், தரமும் வந்து அங்கே கண்காணிப்புக்கு உள்ளாகும். அந்த இடத்துல நீங்கள் வந்து யூகேல எப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ hospitals லாம் ஃப்ரீ, அரசாங்கத்துடைய ஹாஸ்பிட்டல் தான் எல்லாமே, நேஷ்னல் ஹெல்த் சர்வீசஸ். ஆனால் நீங்கள் வந்து இதுக்கு மெடி மருந்துக்கு நீங்கள் பைசா கொடுக்கணும். நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கடையில் வாங்கும்போது அங்கே வந்து நீங்கள் பைசா கொடுக்கணும்.
பைசா கொடுக்கணும்.
ஆனால் சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக தேவைப்படுற மெடிசன் அப்படின்னு வந்து இப்போ சுகரோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு தேவைப்படுற மெடிசன், இன்சுலினோ அந்த மாதிரியான விஷயம், இல்லை பிபி மெடிசன் தொடர்ந்து அவர் வாழ்நாள் முழுக்க போட்டுக்க வேணும் அப்படிங்கிற விஷயங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து எக்ஸப்ஷன் இது கொண்டு வந்துருவாங்க கேட்டகரியில்.
ஒரு இன்சுலின். ஓகே.
கொண்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து அதில் வந்து அதை நீங்கள் கொண்டு போய் அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து அது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும்.
ம்.
ஓகே, ஃப்ரீ இல்லை, அதுக்கு வந்து ஒரு ஒரு சார்ஜஸ் ஒன்று பேங்க் அந்த இந்த கடைக்கான ஒரு சார்ஜ் ஏதோ கொடுப்பாங்க, ப்ராசஸிங் சார்ஜ் மாதிரி. அது ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் மெடு மருந்துக்கான விலைக்கும் ப்ராசஸிங்கான சார்ஜ் வந்து ஒன் டென்த்து கூட இருக்காது. ஸோ அந்த மாதிரி அங் அங்கே வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஓகே.
அதற்கான இதை வந்து விலையை வந்து அந்த, ஏன்னா எல்லாமே ப்ரிஸ்கிரிப்ஷன் பேஸ்டு அப்படிங்கிறதுனால அங்கே அந்த இது இருக்கும், கண்ட்ரோலில் அந்த டேட்டா பேஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த விலையை வந்து அரசாங்கம் கொடுத்துரும் உங்களுக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி.
அது it is not free. It is not free.
Ah it is not free. சரி, அந்த கடைக்காரன் எப்படி ஃப்ரீயாக கொடுக்க முடியும்?
ஆ.
கடைக்காரன் அது வந்து ப்ரை ப்ரைவேட் ஃபார்மசிஸ், ஃபார்மசிஸ்லாம் ப்ரைவேட்டைஸ்டு. ஸோ அவங்க வந்து ஒரு பூட்ஸ்னு ஒரு இது இருக்கும், ஒரு செயின் ஆஃப் ஃபார்மசி இருக்காங்க. பூட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி, அவங்க வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு ஃப்ரீயாக. ஆனால் அந்த இதை வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க கிளைம் கவர்மெண்ட் கிட்ட கிளைம் பண்ணிப்பாங்க.
கிளைம் பண்ணிப்பாங்க.
இந்த டேக்ஸ் கிளைம் பண்ணுற மாதிரி வந்து நம்ம இதை இன்புட் கிரெடிட்ஸ் எடுத்துப்போம் இல்லையா டேக்ஸில், அந்த மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சிஸ்டம் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக கொண்டு வர முடியும் முடியும்னா அந்த மாதிரி கொண்டு வரணும். மக்கள் கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது அடிப்படையாக நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எல்லாருமே அங்கே போய் வாங்க போகிறதில்ல. பைசா இருந்தால் நான் எங்கே நான் வந்து ஒன் எம்ஜியில் ஆன்லைனில் order பண்ணிக்கிறேன், இல்லை நான் அப்போலோ ஃபார்மசிலே ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு எடுத்துன்னு கொடுத்துட்றான், எனக்கு என்ன இது கவலை இல்லை எவ்வளோ விலை இருந்தாலும் நினைக்கிறவங்க அவங்க அந்த இது இருந்துக்கிட்டோம், அந்த லேயர் வந்து அவங்க பாட்டுக்கு வாங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து இந்த மாதிரி வாங்க கஷ்டப்படுறவங்க, தொடர்ந்து மக்கள் வந்து இந்த மாதிரி தேவை இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நிறுத்திடுறாங்க, பைசா இல்லாமல் வாங்க முடியாமல் நிறுத்திடுறாங்க.
ஆமா.
அண்ட் இந்த இதற்கான விளைவுகள் இப்போ நீங்கள் ஒரு பிபிஓ ஒரு சுகரோ வந்து அதற்கான விளைவுகள் அவங்களுக்கு தெரியறதில்லை. நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு மருந்துன்னு வந்து நினச்சிருவாங்க. அது வந்து அப்படி தான் நினச்சி அவங்கள ஜஸ்டிஃபை ரேஷனலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து உண்மையான காரணம் வந்து அதற்கு உண்டான செலவு அப்படி இருக்கும். அந்த செலவுக்கு பயந்துக்கிட்டு அவங்க ரேஷனலைஸ் பண்ணிட்டு நல்லா தான் என் உடம்பு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ எல்லாமே நீண்ட கால அடிப்படையில் உங்களை ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய விஷயங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ இன் நேற்று அதை படிச்சுட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து அந்த ப்ரிவென்ட் பெரிய பிரச்சனை இந்தியாவுடைய நம்ம ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து ப்ரிவென்டிவ் மெடிசன்ங்கிற கான்செப்டே இந்தியாவில் கிடையாது.
கிடையாது.
அந்த எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது சிம்டம்ஸ் வந்த அப்புறம் தான் எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
இல்ல, இப்போ எங்க அப்பா, அம்மாவ வந்து நான் ஒரு ஏழு வருஷமா அவங்கள வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். போய் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுங்க. நீங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க வேணாம். எங்க அ ரெண்டு சைடுமே வந்து அவர்களுக்கு பெரிய லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்க்கான ஜீன்ஸ் கிடையாது. ரெண்டு சைடும் சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா, போய் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இதுக்குன்னு எது எனக்கு தான் எதுவும் இல்லல்ல. அப்புறம் நான் ஏன் டெஸ்ட் பண்ணணும்?
ம் ம்
இது வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் குடுக்கணுமா? நீங்க வந்து நாளைக்கு இது ஒரு பெரிய சிக்கல் ஏதோ ஒண்ணு ஆகி ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா நீங்க இன்சூரன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் இல்ல அது வேற விஷயம். ஆனா, நீங்க அதுக்கு கட்டும்போது தான் அப்ப வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்துட்டு இருந்திருக்கலாமோ! நான் சரி நீங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க வேணாம். அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. இப்ப வந்து ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு இருதய பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது.
ம்
அப்ப நீங்க வந்து அதிர்ந்து வேலை செய்யக்கூடாது. இல்ல வேக வேகமா படியேறக்கூடாதுன்னு தெரிஞ்சதுன்னா, அது அதுக்கேத்த மாரி நம்மளுடைய வாழ்க்கை சூழல கொஞ்சம் மாத்திக்கலாம். பட் இங்க வந்து அதுக்கான எந்த தயாரிப்பும் இல்ல. நமக்கு வந்து கண் கெட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம போய் சூரிய நமஸ்காரம் பண்றோம்.
சூரிய நமஸ்காரம். ஆமாம்
ஒண்ணு அப்படி இருப்போம். இல்ல ஒரு சின்ன ஹாத் காய்ச்சல் அப்புட்ன்னா நேரா ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகி மூணு நாள் வந்து பெட் ரெஸ்ட் இருந்துட்டு ஒண்ணு அ ஒண்ணு ஃபுல்லா இப்படி, இல்லாட்டி இப்படி.
ஆமாம்
மருந்து வாங்குறதுலயுமே டாக்டர் ஒண்ணு பத்து நாளைக்கு எழுதிக் குடுத்தா பத்து நாளைக்கு இல்லன்னா ரெண்டு நாளைக்கு வாங்கு. டாக்டர் வந்து நம்மள ஏமாத்துறாரு.
ஆமாம்
பத்து நாளைக்கு எழுதிக் குடுத்தா தான் அவருக்கு லாபம் கிடைக்கும். ஒண்ணு இப்படி இருப்பாங்க. இல்ல இவங்களே கடைக்கு போய் வந்து போன வாட்டி இது வந்தப்போ சிவப்பு கலர் மாத்திர குடுங்க.
சிவப்பு மாத்திரை ஒன்று கொடுத்தீங்களே அதை கொடுங்க அப்படின்னு.
ம்.
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான பெரிய இருக்கிற த்ரெட், ஒரு ஒரு எபிடமிக் ரேஞ்சுக்கான த்ரெட் இந்தியாவில் இருக்கிறது வந்து ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸு.
ரெசிஸ்டன்ஸ்.
ஏன்னா வந்து எல் எந்த சாதாரண மக்கள் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் அவர் வந்து அஞ்சு நாள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன்னா நிறைய பேர் அஞ்சு நாள் போட்டுக்கிறது இல்லை.
ம்.
அவங்க ரெண்டு நாளைக்கு வாங்கி போட்டுப்பாங்க. அது ஏதாவது த்ரோட் இன்ஃபெக்ஷன் இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன்னா அது ரெண்டு நாளில் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணோடனே சரியாக போயிடும். அது உங்களுக்கு அந்த இதெல்லாம் சிம்டம்ஸ்லாம் நின்றும் உங்களுக்கு.
ம்.
ஆனால் வந்து அவங்க என்ன நினச்சிப்பாங்க, சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீதி மூணு நாள் போட்டுக்காமல் நிறுத்திடுவாங்க. அது மருந்தில் சேவ் பண்ணுறது ஒன்று. இன்னொன்று வந்து ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டர் வந்து நம்மளை நிறையா ஓவராக இது பண்ணிட்டாரு, நம்ம ஊர்லேயே இருக்கிற அந்த ஒரு மரு மருந்து மெடிசன்ஸ்லாம் அந்த இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் உடம்பு கெடுதல் அப்படிங்கிறது யார் ஆரம்பித்தாங்கன்னு தெரில.
ம். ஆமா.
அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு இது போயிட்டுருக்கு. ஸோ அதையும் நிறுத்திடுவாங்க. அதனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ்.
இல்ல, இது பெரிய பெரிய சிக்கல் வந்து டிபி அ இதுல இருக்கு.
ம்
அவங்க வந்து ஒரு முப்பது நாள் அந்த மாரி கோர்ஸ் ஆஃப் இது குடுப்பாங்க. நீங்க வந்து போய் ஒரு இதுல ஃபுல்லா அட்மிட் ஆகி இருக்கீங்கன்னா, அங்க இருக்கிறவங்களே உங்களுக்கு அந்த நேரத்துக்கு அந்த மருந்துகள கொண்டு வந்து குடுத்துருவாங்க. ஆனா, உங்கள ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் ஓகே நீங்க இனிமே வீட்ல ஏன்னா கேஸஸ் ஜாஸ்தி. நீங்க முப்பது நாள் ஒரு ஆளுக்காக ஒரு பெட் அப்படி வச்சிருக்க முடியாதுங்கிறனால அனுப்பிச்சுருவாங்க. இவங்க வீட்ல போய் ஒரு அஞ்சு, ஆறு நாள் போட்டதுக்கு அப்புறம், அந்த மெடிசின வந்து அப்படியே விட்டுருவாங்க. நீங்க ஒரு நாள் வந்து அந்த மெடிசின அந்த டயத்துக்கு எடுக்கல அப்படின்னாலும், இந்த இந்த மெடிசின்னால இறந்து போகக்கூடிய அந்த பாக்டீரியா இறந்துரும். பட் ரெசிஸ்டன்ட் ஆகுற பாக் பாக்டீரியா வந்து உள்ள டார்மன்ட்டா இருக்கும். பதினஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப டிபி வரும். India has the highest recurring case of அந்த திரும்ப வர்ற டிபி. Because we are நம் நம்ம வந்து இந்த மருந்துகள ஒரு சரியான நேரத்தில எடுத்துக்கிறது, டாக்டர் இவ்வளவு நாள் எழுதி குடுத்துருக்காங்கன்னா, அத்தன நாளைக்கு எடுத்துக்கிறது, இது எதையுமே நம்ம வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த இந்த குறிப்பிட்ட உத்தரவு வந்து அ, ஒரு ஏதோ ஒரு திசையை நோக்கி நம்மளை உந்தி தள்ளி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து எல்லா ஸ்டேக் ஹோல்டருக்கும், அது மக்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு மருந்து அந்த மருந்தகத்தினுடைய இவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஒரு பெரிய சென்சிட்டைசேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அவர்களை வந்து நம்ம நிறைய விஷயங்களை சொல்லி புரிய புரிய வைக்க வேண்டியிருக்கு. குறிப்பாக மக்களுக்கு வந்து என்ன மருந்து, எதுக்காக இது பண்ணுறாங்க. நம்ம ஒரு டாக்டர் கிட்டக்க போய் வந்து இது என்ன மருந்து, அதை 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 வந்து நம்ம கேட்குறதே இல்லை. அங்கே எழுதி வாங்கிட்டு வந்து இவர் நம்மளை ஏமாத்துறாரு, நான் மருந்தே வாங்க மாட்டேன்னு வந்து உட்காந்துப்பேன். அந்த டாக்டர் கிட்ட போய் இது என்னங்க, என்ன பண்ணும் இது, இதில் எனக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா, இதை வந்து ஒரு ஒரு மருத்துவராக வந்து அவங்க விளக்கணும். ஸோ இது எல்லாருமே இது ஊர்கூடி தேர் இழுக்கிற கதை தான். இது இழுக்கப்படும் அப்படின்னு நம்புவோம். ஏன்னா அப்படி நடந்தால் தான் இங்கே வந்து மருந்துகளுக்கான செலவும் அஹ், குறையும், மக்களுக்கும் இது தொடர்பான ஒரு பெரிய விழிப்புணர்வு வரும்னு நினைக்கிறேன்.
விழிப்புணர்வு.
பார்க்கலாம் இது அடுத்த கட்டம் எதை நோக்கி நகருதுன்னு. நன்றி ஸ்ரீதர்.
Thank you.